ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கான வீடியோவில் காலர் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் எல்லாமே paper marking and paper cutting, லைனிங்கில் cut பண்ணுறது, ட்ரேஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம். ஸ்டிச்சிங் வந்து கண்டினியூ பண்ணலாம். நார்மலாக ஒரு ப்ளவுஸ்க்கு கை கட் பண்ணும்போது துணி வந்து பத்தலை அப்படின்னா நம்ம ஜாயிண்ட் வைக்கணும். ஜாயிண்ட் வைக்கிற மெத்தட் வந்து இந்த மாதிரி தான். ஒரு நாலு பீஸ் கிளாத்தை ஃபோர் சைட்ஸுமே நம்ம வைக்கணும். ரெண்டு கை கட் பண்ணி வச்சுப்போம் இல்லையா, அந்த ரெண்டு கை கார்னர்லையுமே ஒரு நாலு பீஸ் கிளாத்தை ஈவனாக வச்சு நீங்கள் கால் இன்ச் தச்சுட்டு திருப்பி படிமான தையல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் கிளாத்தை வந்து ஈவனாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அந்த கையை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கட் பண்ணி ஜாயின் பண்ண இடத்த ஈவனாக சென்டர் பார்த்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கை ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்லீவ் வந்து நம்ம நார்மலாக ட்ரா பண்ணும்போது ஒரு ஸ்லோப் மாதிரி கிடைக்கும் இல்லையா, சேம் ஷேப்லேயே நமக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் ரெண்டுத்தையுமே ஈவனாக ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்லீவ் வந்து ரெடி ஆகிடும். அண்ட் then next ஸ்டெப்பாக நம்ம நார்மலாக கார்னரில் வந்து ஒன் இன்ச் ஃபோல்ட் பண்ணி தப்போம். இன்கேஸ் கிளாத் வந்து கை நீளம் உங்களுக்கு ஆறரை அப்படின்னு இருந்ததுன்னா ஆறரைன்னு நீங்கள் ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட் எல்லாமே சேர்த்து தான் பண்ணியிருப்பீங்க. ஒரு வேளை கிளாத்தில் வந்து ஆறரை நம்ம மார்க் பண்ணும்போது ஒரு கிளாத்தில் ஆறு இன்ச் தான் கிளாத்தே இருக்குது அப்படின்னும்போது நம்ம ஒரு அரை இன்ச் மட்டும் ஃபோல்ட் பண்ணி தைச்சா போதும். ஒன் இன்ச்சுமே தைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ சின்னதாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை தைச்சிங்கன்னா கிளாத் ஹேண்ட் போர்ஷன் வந்து ரெடி ஆகிடும். Next back portion. Back போர்ஷனில் காலர் நெக்குன்றதால நெக் வந்து ரொம்ப டீப்பாக இறங்கியிருக்காது. ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸ் வச்சு தான் நம்ம கர்வ் வரைஞ்சிருப்போம். ஸோ சின்னதாக தான் இருக்குமே பேக் நெக்கு. பேக் இதில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும்னா, பேக் நெக்கில் நம்ம டேரெக்டாகவே தச்சு திருப்பாமல் நம்ம டேரெக்டாகவே நெக் சைடில் மட்டும் ரவுண்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து கம்ப்ளீட்டாக திருப்பிட்டு எப்பயும் போல் எல்லா சைடுமே சுற்றி ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே வந்து மடித்து தைக்கிறேன். இதுதான் டிஃப்ரென்ஸ். காலர் நெக்கில் ஏன் நம்ம வந்து நெக்கை தச்சு திருப்ப வேணாம் அப்படின்னா, காலர் நெக்கில் நம்ம பைப்பிங் வச்சு தான் ஃபினிஷ் பண்ணுவோம். அப்படி இல்லைனாலுமே ஏதாவது ஒரு கிராஸ் பீஸ் கொடுத்து தான் ஃபினிஷிங் பண்ணுவோம். அதனால் நம்ம பயப்பட வேணாம். இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். நம்ம பைப்பிங் வைக்க வேண்டாம், கிராஸ் பீஸ் வைக்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காலர் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி திருப்பிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம ஃபாலோ பண்ணுற ஸ்டெப் தான். நெக்கை வந்து தச்சுட்டு திருப்பி சுற்றி தையல் போட்டுட்டு கார்னரில் கீழே ஒன்றரை இன்ச் மடித்து நம்ம நீட்டாக வந்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கணும். ஸ்டிச் எல்லாமே பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக நீட்டாக ஸ்டிச் எதுவுமே பிரியாமல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வேணும்னா கார்னரில் வந்து பார்டர் கீழே கார்னரில் ஒரு ஸ்டிச்சும், நார்மலாக நம்ம மடித்து தைக்கும் போது எண்டில் ஒரு ஸ்டிச்சும் போடுவோம். நீங்கள் கார்னர்லேயுமே ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நாலே கால் இன்ச்சுக்கு வந்து டாட் பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரை ஈவனாக ஆக்கிட்டு கீழே வந்து நாலே கால் இன்ச் பாயிண்ட் வச்சு டாட் பிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃப்ரண்ட் சைடில் தான் ஸ்டிச் பண்ணணும். ஃப்ரண்ட் சைடில் நெக் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு திருப்பி படிமான தையல் போட்டுக்கணும். கட் எதுக்காக கொடுக்குறோன்னா, நம்ம யூ டேர்னில் ஒரு ஹாஃப் you மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நெக்கை வந்து டேரெக்டாக திருப்பி தைச்சா அந்த ஷேப் வந்து நமக்கு கிடைக்காது. சின்ன சின்ன கட் கொடுத்தோன்னா கிளாத் வந்து லூஸ் ஆகி நமக்கு திருப்பி வரும்போது அந்த ஷேப்போடு நமக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிரும். ஸோ அந்த கட் கொடுக்கறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிடுங்க. ஸ்டார்டிங்கில் நான் கட் பண்ணும்போதே சொல்லியிருந்தேன், என்னோடய கிளாத்தில் ஃப்ரண்ட் சைடில் மட்டும் கிளாத் கொஞ்சம் பத்தலை, அதனால ஜாயிண்ட் வைக்கணுன்றதுக்காக இப்போது ஜாயிண்ட் வச்சுட்டு ஆல்ரெடி தச்ச பீஸ் எடுத்து இது மேலே வச்சு நெக்கை வந்து ட்ரா பண்ணி கட் பண்ணிக்கிட்டேன். அகெயின் சேம் ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணுறேன். கொஞ்சம் அந்த நெக் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு கட் கொடுத்து திருப்பி படிமான தையல் போட்டுட்டு அந்த கிளாத் ஃபுல்லாக நம்ம சுற்றி ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ நம்ம தைக்கிறது காலர் ப்ளவுஸோட போர்ஷன் தான் இருந்தாலுமே நம்ம நார்மலாக ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற சேம் மெத்தட் தான் எல்லா ப்ளவுஸ்க்குமே ஃபாலோ பண்ணுவோம். Normal to bridal blouse and designer blouse எல்லாத்துக்குமே இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவோம். அந்த டிசைன் மட்டும் பார்த்திங்கன்னா நெக்கில் மாறும், இல்லை பைப்பிங் வைக்கிறது, லேஸ் வைக்கிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆடிங் அந்த ஒர்க்கு வந்து ஆட் பண்ணுறோம்ல, இதெல்லாமே எக்ஸ்ட்ரா வர்றது. பேட்ச் ஒர்க்கில் ஒரு செப்ரேட் பண்ண பீஸை வந்து சேர்த்து வைக்கிறது, ஒரு தனியாக ஒரு பேட்ச் க்ரியேட் பண்ணி அதில் ஜாயின் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாமே வரும். பட் நம்ம ஸ்டிச் பண்ணுற அந்த மெத்தட் வந்து எதுலேயுமே சேஞ்ச் ஆகாது, சேம் ப்ரொசீஜர் தான் ஃபாலோ ஆகும். இந்த வீடியோவில் நான் ஸ்டிச் பண்ணது எல்லாத்தையுமே பொறுமையாக பாருங்கள். ஒரு நார்மல் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுற மெத்தட் தான் நான் இதுலேயுமே கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கிளாஸில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கேட்கலாம். நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். வீட்டில் இருந்தே நீங்கள் கற்றுக்கணும், அதுவும் தெளிவாக கற்றுக்கணும், கற்றுக்கிறவங்கள்ட்ட டைரக்ட் காண்டாக்ட் இருக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம கிளாஸை வந்து காண்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். எல்லா டவுட்டுமே கிளியர் பண்ணுவோம். அண்ட் ப்ளவுஸ் போர்ஷனில் டென் டைப்ஸ் இருக்குது, சுடிதார்ஸுமே சிக்ஸ் டு சிக்ஸ் டைப்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்லி தந்துடுவோம். Thank you for வாட்சிங்.